வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு KCI company தயாரிப்பான வர்ஷாங்கிற ஒரு பவர் வீடர் விற்பனைக்கு வந்துள்ளது. இம்ப்ளிமெண்ட்டோட முழு விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு நம்மளோட Agri Auto India சேனலுக்கு புதிதாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த பவர் வீடரோட மேக்ஸிமம் பவர் பார்த்துட்டிங்கன்னா 3 HP. இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா 68 cc பவருள்ள ஒரு petrol engine, 2 stroke petrol engine உள்ளது. இந்த வீடர் பவர் வீடர் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து இம்ப்ளிமெண்ட் ரொட்டேஷன் வந்துடும். அதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 1.5 அடி வரைக்கும் கவர் பண்ணி ஓடக்கூடிய ரொட்டவேட்டர் பிளேடு இருக்குது. அதை வந்து நீங்கள் சைடில் 2 பிளேடு செட்டு கழட்டிட்டிங்கன்னா 1 அடி வரைக்கும் கூட வச்சு ஓட்டிக்கலாம். சிறிதளவில் தோட்டம் வச்சுக்கிறவங்களுக்கு இந்த வீடர் வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு களை வந்து வெட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். கரெக்டான ஈரப்பதத்தில் இது ஓட்டும்போது ஃபினிஷிங் கிடைக்கும். இந்த பவர் வீடர் பொறுத்தளவுக்கு KCI Kovai classic industry அவங்களோட தயாரிப்புங்காட்டி ஸ்பேர்ஸ் எல்லாம் எளிதாக கிடைக்கும். இந்த நிறுவனத்தை பொறுத்தளவுக்கு கோயம்புத்தூரில் தயாரிப்பு நிறுவனம் உள்ளது. இந்த மிஷினை பொறுத்தளவுக்கு இதில் இருக்கிற ஸ்பார்க் ப்ளக் மற்றும் அதில் இருக்கக்கூடிய கார்பரேட்டர் பார்த்திங்கன்னா ஜாப்பனீஸ் நாட்டு கம்பெனி தயாரிப்பு கார்பரேட்டர் மற்றும் ஸ்பார்க் ப்ளக் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் குவாலிட்டி நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஏர் ஃபில்டர் பொறுத்தளவுக்கு டர்போ டைப்பு போஷ் கம்பெனி தயாரிப்பு ஏர் ஃபில்டர் வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. நல்லா குவாலிட்டியான பார்ட்ஸ் போட்டிருக்கிறாங்க. இந்த பவர் வீடரோட மாடல் ஆஃப் the year பார்த்திங்கன்னா 2023 மாடல் பவர் வீடர் இது. இந்த வீடரை பொறுத்தளவுக்கு பெரிதாக பயன்படுத்தவே இல்லை. ஒரு 10 மணி நேரம் அந்த ரேஞ்சில் தான் ஓட்டியிருப்பாங்க. புதிய கண்டிஷனில் தான் உள்ளது. இந்த பவர் வீடரோட மாடல் நேம் பார்த்துட்டிங்கன்னா Little boy. இதோட கேட்கும் விலை பார்த்தீங்கன்னா 17,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். இந்த விலை ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. புதிய பவர் வீடர் இந்த கம்பெனியில் வாங்கும்போது கிட்டத்தட்ட 20,000 ரூபாய்க்கு மேலே வருது. இதுவும் புதிய கண்டிஷனில் தான் உள்ளது. நேரில் சென்று விலையை குறைத்து வாங்கும்போது உங்களுக்கு பணம் மிச்சமாகும். இந்த வீடர் இருக்கக்கூடிய ஏரியா பார்த்துட்டிங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சத்தியமங்கலத்துக்கு அருகில் உள்ளது. பவர் வீடர் வாங்க விருப்பமுள்ளோர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும்.
இது போன்று விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கோன்னா நம்மளோட Agri Auto India சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.